இரவு வணக்கம். வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Welcome to our channel. வாங்க நண்பர்களே, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நலமாக இருக்கிறீர்களா? இன்னைக்கு வந்து சிவாலயம் போகணும். சிவாலயத்தோட லைவ் எல்லாம் போடணும்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு போட முடியாத சுச்சுவேஷன்லாம் ரொம்ப மோசமான ஒரு நிலைமை. சரியா? வணக்கம், வாங்க. Welcome to our channel. வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க அனைவரும். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வணக்கம், வாங்க வாங்க வாங்க. சர்வசுடங்கர சோபித லிங்கம். லா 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 லா. தத்வமாமி சதாசிவலிங்கம். வணக்கம், வாங்க நண்பர்களே, வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சொல்லுங்கோ சொல்லுங்கோ. யாரும் லைவுக்கு வரலையா? അതാണ് ഭയങ്കര കളിയായിരുന്നത്. നല്ല ബുദ്ധി, പക്ഷേ പഠിക്കാൻ മാത്രം തന്നെ വയ്യ. എത്ര ഇടണം? 200 രൂപയാ? എത്ര ഇടണം നിനക്ക്? നൂറ്റി എത്ര ഇടണം നിനക്ക്?
എന്തിന്?
റീചാർജ്.
ഇതിനുണ്ട്.
റീചാർജ് പറഞ്ഞാൽ
19 പറയില്ലേ?
வணக்கம். வாங்க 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 வாங்க. திருமலையில சிவனே, தெற்குவச்சி சிவனே, தெப்பரப்பு சிவனே, திருநந்திக்கரை சிவனே, தென்மலையில சிவனே, தன்னிபாகம் சிவனே, கல்குளத்து சிவனே, திருவிடைக்கோடு சிவனே, திருப்பண்ணு. வணக்கம் கணேசன் ப்ரோ. வணக்கம் ப்ரோ. ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? என்ன கணேசன் ப்ரோ, லைக் போட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீர்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டு விட்டீர்களா? Welcome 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 welcome. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு சொல்லுங்கோ. என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கோ சொல்லுங்கோ. லைக் செகண்டா நீங்க போட்டீங்களா? வரல, இன்னும் வரல. என்ன ஸ்பெஷல், என்ன சாப்பாடு? Thank you. வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. கணேசன் ப்ரோ, நீங்க எந்த ஊரு? கணேசன் எந்த ஊரு? டே டே ஆயுதம் கேட்டுடு சார்ஜர்
ஏதில்லை.
எத்தனை?
600.
ஆ, எந்த ஊர் கணேசன் ப்ரோ சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாமா? Welcome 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 welcome. Hi hi hi. வந்துச்சு வந்துச்சு, லைக் வந்துச்சு. ஓகே. எந்த ஊர் ப்ரோ நீங்க? நம்முடைய லைவுக்கு வந்த சொந்தங்களே, உங்களை யாவருக்கும் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்முடைய லைவுக்கு வந்திருக்கிறீங்க, லைக் போடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ். புத்தரை பார்த்தீங்களா?
என்ன சொல்றாரு தெரியுமா? லைக் போடுறதுக்கு. போடுங்கோ போடுங்கோ, லைக்கை போடுங்கோ. புத்தர் தான் கேட்குறாரு லைக் உங்ககிட்ட. எந்த ஊர் ப்ரோ? கணேசன் ப்ரோ, நீங்க எந்த ஊரு? இதாச்சா? Welcome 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 welcome. நீங்க யாரும் வரலைன்னா போர் அடிக்கும்பா, என்னால் இருக்க முடியாது. அப்புறம் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணாதான் நான் இருப்பேன். இல்லைன்னா லைவ் க்ளோஸ் பண்ணிடுவேன். லைக் போடுங்கோ, கமெண்ட் போடுங்கோ. என்னால் லைவ்ல வந்து நம்ம எதுக்கு டைமை வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு சிந்தனை. எவ்வளவோ வேலை கிடக்குது, எவ்வளவோ ஒர்க் கிடக்கும்போது நம்ம வந்து ஒரு லைவ் போட்டுட்டு சும்மா டைமை வேஸ்ட் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் வராமல் இருந்தால் எதுக்கு லைவ் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். 42 42னா என்னது? ஓ, அப்படி சொல்றீங்களா? 4 பேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, 2 பேர் லைக்கு போட்டாங்களா? உங்க ஊர் பேரா 42? எந்த ஊர் தானே கேட்டேன். 42னா என்னது அது? அப்ப 32 போடுங்க. வணக்கம். யாரெல்லாம் நம்மளோட லைவ்ல இருக்கிறீங்க லைக் போடுங்க. Welcome welcome welcome. சரி, கரெக்டாக 10 மணிக்கு நான் வரேன்.